நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து ஒரு மொனாப்பலியா ஆயிடுச்சு. வர்த்தகத்தை வந்து வேற யாருமே செய்ய முடியாது, அவங்க மூலமா தான் செய்யணும், அவங்க தான் செய்யணும், அதாவது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறது எல்லாமே அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்ப வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் எடுத்துக்கிச்சு. அரசாங்கம்னு என்ன, அந்த அந்த நாட்டினுடைய மன்னரோ மகாராணியோ அவங்க அவங்க கையில வந்தாச்சு. அது அவங்க வந்த உடனே என்ன பண்ணாங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாருங்க, அருமையான குயுக்தின்னு வாங்களே, இதுதான் ஒர்ஸ்ட் குயுக்தி. அந்த மகாராஜாவோ மகாராணியோ என்ன பண்ணாங்க அப்படின்னா, மன்னர் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி மொனாப்பலியை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டார். அவர் என்ன சொன்னாரு, யாரு வேணா நீங்க வந்து இந்தியால இருக்கிற இந்திய கம்பெனிகள் வர்த்தகத்துல ஈடுபடலாம், ஏற்றுமதி செய்யலாம் அப்படின்னு ஒரு ஃபர்ஸ்ட் இது பண்ணுவோம், தங்கு தடையின்றி நீங்க செய்யலாம். அதே மாதிரி என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஐரோப்பிய நாடுகள்ல அங்க இருக்கிறவங்க வந்து இந்தியாவில இருந்து நீங்க இறக்குமதி செய்யலாம், என்ன வேணாலும் நீங்க இறக்குமதி செய்யணும், செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டாங்க. ஒரு கண்டிஷன், எல்லா பண பரிவர்த்தனையும் லண்டன்ல இருக்கிற ஒரு எக்ஸ்சேஞ்ச் மூலமா தான் போகணும். இந்தியாவில இருந்து நீங்க ஏற்றுமதி செஞ்சா அதை வந்து லண்டன் எக்ஸ்சேஞ்சுக்கு தெரிவிக்கணும். அதுக்கு வந்து மற்ற ஒரு ஐரோப்பிய நாடு வாங்கும்போது அவங்க அதற்கான பணத்தை இந்த லண்டன் எக்ஸ்சேஞ்சில் கொடுக்கணும். அந்த பணத்திலிருந்து இந்தியாவுக்கு கொடுப்பாங்க. அதாவது முக்கியமான பிவட் பாயிண்ட்ல வந்து லண்டன் இருக்கு, அவங்க மூலமா தான் எல்லாமே நடக்கணும்னு ஒரு ரூலை போட்டுட்டாங்க. மன்னரனுடைய உத்தரவு அது ஆயிடுச்சு. இங்க இன்னொரு கேவலமான ஒரு யுக்தி என்ன பண்ணிருக்காங்கன்னு பாருங்களேன். பரிமாற்றங்கள் இருக்கு இல்லையா, பொருள் கொடுக்குறாங்க, அதுக்கு பதிலாக நீங்க பணம் கொடுக்கணும், இல்ல ஏதோ பொருள் கொடுக்கணும். அதுக்கு வந்து அந்த பொருள், அதாவது முன்னாடி என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, நான் சொன்ன மாதிரி தங்கமும் வெள்ளியும் பணமாக கொடுக்கப்பட்டது. இப்ப அதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா எடுத்தாச்சு, தங்கம் வெள்ளி கிடையாதுங்க, அதை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு அதுக்கு பதிலாக SCB அப்படின்னு ஒரு சிஸ்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸ்பெஷல் கவுன்சில் பில் அப்படிங்கிறத கூகுள் பண்ணி படிச்சு பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நிஜமா சொல்றேன் நான். அது என்ன அப்படின்னா, ஜஸ்ட் நத்திங் பட் பேப்பர் கரன்சின்னு இன்னைக்கு சொல்றோம்ல, 500 ரூபாத்தாள், 2000 ரூபாத்தாள், 50 ரூபாத்தாள் கரன்சி, பேப்பர் கரன்சி. அது ஒரு பில்லு. இந்த பில்லுக்கெல்லாம் முன்னோடி, இந்த பேப்பர் கரன்சிக்கு வெகு வெகு முன்னோடி வந்து இந்தியர்கள் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உண்டின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வர்த்தகம் செய்யறதுக்கு ஒருத்தர் போறாருன்னா அவர் கையில இன்னாருக்கு இவ்வளவு பணம் நான் தொகை கொடுத்துருக்கேன், அவர் கொடுத்து அனுப்புவோம், அதுக்கு அந்த பேர் உண்டின்னு பேர். இவ்வளவு கடன் வாங்கியிருக்காங்களோ இல்லை கொடுக்க வேண்டியது இருக்கோ அந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ அந்த சிஸ்டத்தை வந்து இங்கே இங்கிலாந்துல ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க, இந்த பில்ஸ். சரி, இது இந்த ஸ்பெஷல் கவுன்சில் பில்ஸ் இருக்கு இல்லையா, அதை யார் கொடுக்க முடியும் அப்படின்னா இங்கிலாந்து மன்னரோ இல்லை இங்கிலாந்து ராணியோ தான் அதை கொடுக்க முடியும். அவங்களுடைய சாப்பா போட்டு கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க, வேற யாராலையுமே அதை கொடுக்க முடியாது. சரி, ஓகே. இப்போ வந்து பாருங்க, நல்லா கவனிங்க. இந்த ஸ்பெஷல் கவுன்சில் பில்லை வந்து ஐரோப்பிய மக்கள், எந்த மற்ற நாடுகள்லாம் இருக்குல்ல, அவங்க வந்து இங்கிலாந்து கிட்டேருந்து அதை வாங்கிக்குவாங்க. எப்படி வாங்கிப்பாங்க? தங்கம் இல்லை வெள்ளியை கொடுத்து நீங்க அதை வாங்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்பெஷல் கவுன்சில் பில்லை வந்து தங்கம் இல்லை வெள்ளியை கொடுத்து வாங்கணும். அப்ப தங்கமும் வெள்ளியும் யாருக்கு போகுது? இங்கிலாந்து மன்னருக்கு போகுது, இல்ல ராணிக்கு போகுது. இதே சிஸ்டத்தை தான் 1833ல இருந்து 1849 வாக்குல அமெரிக்கால கோல்டுக்கு எகென்ஸ்டா தான் டாலர்னு சொல்லி வித்துக்கிட்டு இருந்தவங்க நிக்சன் டயத்துல என்ன பண்ணிட்டாங்க, அதெல்லாம் கிடையாது, நீ இனிமேல் டாலர்லாம் கொண்டு வந்தா நாங்கள் திருப்பி gold கொடுக்க முடியாது, எங்ககிட்ட gold இல்லை, ஏன்னா நிறைய பிரிண்ட் பண்ணியாச்சு, டாலர் நோட்டு அடிச்சு தள்ளிட்டாங்க. இன்னைக்கே இருக்கு அதே தான் பிரச்சனை. இப்ப வந்து அதே மாடல்ல தான் கொண்டு வர்றாரு ட்ரம்ப். நான் வந்து அமெரிக்காவினுடைய மொத்த கடனான $36 ட்ரில்லியன் வந்து பிட்காயின்ல கொடுத்துருவாங்கிறாரு. இந்த நிக்சன் வந்து என்ன செஞ்சாருன்னா, திடீர்னு அதெல்லாம் கொடுக்க முடியாது, டாலர் டாலர் தான், அவ்வளவுதான், கோல்டெல்லாம் அதுக்கெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது. அதே மாதிரி இங்கேயும் வந்தது. எப்படி வந்திருக்கு பாருங்க, இவங்களை பார்த்து அவங்க காப்பி அடிச்சு அந்த மாதிரி தான் ஆயிடும். சரி, ஓகே. இப்போ வந்து இந்த gold இதையும் கொடுத்து மற்ற யூரோப்பிய நாடுகள் வந்து தங்களுடைய இறக்குமதிக்காக அந்த ஸ்பெஷல் கவுன்சில் பில்லை வாங்கி வச்சுப்பாங்க, அதை வச்சுப்பாங்க. இந்தியர் ஒருத்தர் வந்து ஏற்றுமதி பண்றாரு, mister I Indian, mister Bharat, அவர் வந்து இங்கேருந்து ஏற்றுமதி செய்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அங்க பொருள் சேர்ந்த உடனே அதுக்கு பேமெண்ட் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, இந்த ஸ்பெஷல் கவுன்சில் பில்லை தான் அவர்கிட்ட கொடுப்பாங்க. பேப்பர், அவர் பொருள் கொடுக்குறாரு, இவங்க பேப்பர் கொடுக்குறாங்க. இந்த பேப்பரை வாங்கிட்டு இங்க வருவாங்க இந்தியாவுக்கு. இந்தியாவுக்கு வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பிரிட்டிஷ் மன்னர் இல்ல ராணியினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஆபீஸ், பேமெண்ட் ஆபீஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல ஆபீஸ் இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பேமெண்ட் ஆபீஸ்ல கொண்டு போய் இந்த பில்லை கொடுப்பாங்க. பில்லை கொடுத்தோன்னா அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சுன்னா, பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து இந்தியாலேயே வந்து இந்த பேப்பர் கரன்சி, ருபி இதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அந்த பேப்பரை இவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்ப நீ உன்னுடைய பொருளுக்கு மதிப்பு இருக்கு இல்லையா, இந்த வச்சுக்கோ, 100 ரூபாயோ 500 ரூபாயோ 1000 ரூபாயோ இந்த வச்சுக்கோன்னு கொடுத்துருவாங்க. சரி, அந்த ரூபாய் எங்கேருந்து வருது அப்படின்னா, இந்தியர்களிடமிருந்தே வசூலிக்கப்பட்ட வரி மூலமாக வருகிறது. சோ இந்தியர்கள்ட்ட வாங்கின வரிய இந்தியர்கள் ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு ஸ்பெஷல் கவுன்சில் பில்லு வாங்கிடுறாங்க. அந்த ஸ்பெஷல் கவுன்சில் பில்லை கொண்டு வந்து இந்தியாவில கொடுக்கும்போது இங்கிலாந்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃபீஸ்ல அவங்க உங்களுக்கு ருப்பியை கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்க பொருளை வந்து வித்துட்டு உங்க கையில பேப்பர் இருக்கு, திருப்பியும் ஒரு பேப்பர் அந்த பக்கம் போகுது. ஆனா ஒரிஜினலா யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல மற்ற நாடுகள்ல இருந்து கொடுக்கப்பட்ட வெள்ளியும் தங்கமும் இங்கிலாந்து அரசருக்கு போயிருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னா நம்மகிட்டே வரியை வாங்கி நம்மகிட்டே பொருளை வித்துருக்காங்க. இப்ப வந்து பல பேர் வந்து இந்த இடத்துல நீங்க கண்டிப்பா உங்க மனசுல, சார் இப்ப மட்டும் என்ன சார் வாழுது நம்ம மேல, நான் வந்து பல வீடியோல தெளிவா சொல்லியிருக்கேன், தயவு செஞ்சு இந்த ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு பரப்புரை செய்யறது எதையும் நம்பாதீங்க, தயவு செஞ்சு நம்பாதீங்க. உங்களுக்கு பொறுமை இருந்துச்சுன்னா உட்காந்து படிங்க. ஜிஎஸ்டி என்னன்னா வேட்டும் மற்ற டாக்ஸஸும் இருந்ததை விட இந்த ஜிஎஸ்டிக்கு நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க, எவ்வளவு குறைஞ்சிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நாட்டு நலனை முக்கியமா கருதுங்க. நம்மளுடைய முன்னோர்கள் வந்து தன்னுடைய சொத்தை தியாகம் செஞ்சு, உயிரையும் தியாகம் செஞ்சு, சொத்தையும் உயிரையும் தியாகம் செஞ்சு வாங்கி கொடுத்த சுதந்திரம் இன்னைக்கு என்னென்னலாமோ நடந்துகிட்டு இருக்கு இந்த நாட்டுல. அதுல இருந்து நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனால தயவு செஞ்சு அதை ஒரு புரிதலோட இருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பம் தான், அதில் நான் தலையிட முடியாது. இப்போ நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, ஸோ இந்த மாதிரி இவங்க கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி எப்படி நம்மளை கொள்ளையடிச்சாங்கன்னு பார்த்தோம். அவங்க கொள்ளையடிச்சு இங்கே இந்தியாவில இருந்து கொண்டு போன என்னை பொறுத்த வரைக்கும் திருட்டு பொருள்கள் எல்லாம், கோதுமையோ அரிசியோ இல்லை வந்து டெக்ஸ்டைல்ஸோ இல்லை வாசனை திரவியங்களோ எதா இருந்தாலுமே சொல்லலாம், எல்லாமே நான் ஒரே கேட்டகரி தான், திருட்டு பொருட்கள் பை ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, அதை கொண்டு போய் வித்து காசு பண்ணோம். இப்போ அதே வேலையை பிரிட்டிஷ் அரசாங்கம் எடுத்துக்கிட்டு இன்னும் ஒரு மோசமான ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து பொருட்களுக்கு பதிலாக பேப்பர். இந்தியாலையும் இப்போ பண்றாங்க, டேக்ஸ் போடுறாங்க, அப்படி அதே நம்ம கிட்ட பேப்பர் கரன்சி தான் இருக்கு அப்படின்னா அந்த பேப்பர் கரன்சி வச்சு நீங்க அதுக்கு ஈக்குவலான gold வாங்க முடியும். ரெண்டாவது, உங்க நாட்டு பணம் உங்க நாட்டுக்கே செலவாகுது, அங்க வந்து உங்க நாட்டு பொருட்கள் அடுத்தவங்க நாட்டுக்கு போச்சு. இந்த டிஃபரன்ஸ் எல்லாம் பேசிக் டிஃபரன்ஸ், இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. இதுல இருந்து இவங்க கொள்ளையடிச்ச பணத்தை என்ன செஞ்சாங்க, எப்படி எல்லாம் செஞ்சாங்கன்னு நீங்க பாருங்க. 1930 வரைக்கும் இந்தியாவின் ஏற்றுமதி மிக அதிகமாக இருந்தது. இன்ஃபேக்ட் நீங்க பல தரவுகள், economic history of Indian economy அப்படின்னா சில தரவுகள்லாம் இருக்கு. அதில் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னாக்க உலக வர்த்தகத்தில், அதாவது ஜிடிபின்னு சொல்றது, உலகத்தின் ஜிடிபியில 26% இந்தியா வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க ஒரு காலத்துல. ஸோ 1930களில் வரைக்கும், 30 வரைக்கும் இந்தியா வந்து இந்த ட்ரேடு சர்ப்ளஸ் அப்படின்னு சொல்லப்படும். இன்னைக்கு சைனா அது மாதிரி இருக்காங்க. சைனா பத்தி நிறைய தரவுகள் வச்சிருக்கேன், அதையும் உங்களுக்கு ஒரு வீடியோவா போடலாம்னு யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். கிட்டத்தட்ட $1 ட்ரில்லியன், 990 பில்லியன் வந்து டிசம்பர் 24ஆம் ஆண்டு நிறைவுக்கு ட்ரேடு சர்ப்ளஸா சைனா வச்சிருக்காங்க. $1 ட்ரில்லியன் மிகப்பெரிய பணம், யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி இருந்திருக்கு இந்தியா 1930 வரைக்கும் ட்ரேடு சர்ப்ளஸ், ட்ரெமெண்டஸ் ட்ரேடு சர்ப்ளஸ்ல இருந்திருக்கு. அத்தனையும் அடிச்சு ஒழிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதை கொண்டு வந்து 26% இருந்த பொருளாதாரத்தை 2% கொண்டு வந்தாங்க பிரிட்டிஷர்ஸ். சரி, இப்ப அந்த மாதிரி ட்ரேடு டெபிசிட்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா 1930க்கு அப்புறமா இந்தியா கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆயிடுச்சுன்னா பண தட்டுப்பாடு வந்துருச்சு. அதாவது ட்ரேடு டெபிசிட் பற்றாக்குறைக்கு வந்து விட்டது. இந்த பற்றாக்குறைக்கு வந்த உடனே தாங்க ஆட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. என்னெல்லாம் பண்ணிருக்காங்க பாருங்களேன். இந்தியாவை வந்து வழி நடத்தி, அதாவது மேனேஜ்மெண்ட்னு சொல்றோம்ல, அதை ஆட்சி செய்யறதுக்கு பலவித இதெல்லாம் செய்யறதுக்கு பலரும் அப்ப சொன்ன கருத்து, இன்க்ளூடிங் அதுல பல இந்தியர்களும் இருக்காங்க. அதுதான் மிகவும் வருந்தத்தக்க. இந்தியா வந்து ஒரு பிரிட்டிஷ் அரசுக்கு ஒரு மிகப்பெரிய சுமை, பர்டன் அப்படின்ட்டு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா வந்து உட்சா பட்நாயக் வந்து தன்னுடைய ரிசர்ச் படி என்ன சொல்றாங்கன்னா, பிரிட்டன் தான் ஏன் இந்தியாவுக்கு சுமையா இருந்தது, இந்தியா பிரிட்டனுக்கு என்னைக்குமே சுமையா இல்லை அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க. பல விஷயங்களை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றாங்க அவங்க. ஆக மொத்தம் பிரிட்டிஷ் வந்து இந்தியாவை வந்து இந்த ஏற்றுமதி இறக்குமதியில இருக்கிற பற்றாக்குறை நிதி நிலைமைக்கு கொண்டு வந்து தள்ளினதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்கு அமெரிக்கா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோ அதைத்தான் செய்யறாங்க, சைனா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோ அதைத்தான் செய்யறாங்க. கடன், இந்தியாவுக்கு கடன் கொடுத்தாங்க, செமத்தியான வட்டி. ஸோ ஆக மொத்தம் என்ன ஆகுது, ஏற்கனவே வரி விதிக்கிறீங்க, இப்ப கடன் கொடுத்துருக்கீங்க, அந்த கடனுக்கு வட்டி இருக்கு, இந்தியா தள்ளாடிடுச்சு அப்படியே. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க, லோக்கலா மேனுஃபேக்சரிங்கை வந்து முடக்கி வச்சாங்க. எப்படி முடக்கினாங்கன்னு கேளுங்க. இந்தியால இருந்து காட்டன், இந்தியாவில வந்து காட்டன் ரொம்ப ஃபேமஸ். அதை இங்க வந்து துணியா தயாரிக்க விட மாட்டாங்க. அந்த காட்டனை வந்து இங்க இருந்து இங்கிலாந்துக்கு எடுத்துட்டு போவாங்க. அங்க துணியை மான்செஸ்டருங்கிற இடத்துல மிகப்பெரிய டெக்ஸ்டைல் இதெல்லாம் அப்பதான் அமைச்சாங்க. அதையும் சொல்றேன் அந்த ஸ்டோரி எப்படி அமைச்சாங்கன்றது. ஸோ அங்க கொண்டு போய் அதை வந்து துணியா மாத்துவாங்க. அந்த துணி அங்கிருந்து இங்கிலாந்துல இருந்து இங்க வரும். அதனாலதான் அந்நிய துணியை பகிஷ்கரிப்போம்னு போராட்டங்கள்லாம் நடந்து துணியை வச்சு கொளுத்துவாங்க. வெளிநாட்டு துணி இருந்ததுன்னா அதை வந்து யாராவது கதரை ப்ரமோட் பண்ணிடுவாங்க. அப்ப அதை செய்ய விடாம முடக்கியது பிரிட்டிஷ் அரசு. சரி, இங்கேருந்து போகும்போது இருக்கு, திரும்பி வரும்போது என்ன செய்வாங்க அப்படின்னா கப்பல் எம்டியா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது ஒரு மிகப்பெரிய மோசடி. இது அங்கிருந்து உப்பு கொண்டு வருவாங்க. இங்கிலாந்து உப்பை நம்ம வாங்கணும். உப்பு சத்தியாகிரகம் நடந்ததை இதை எதிர்த்து தான். ஸோ துணியை வாங்கணும், உப்பை வாங்கணும், பல பொருட்களையும் நீங்க அதாவது அங்க மேனுஃபேக்சர் செய்யப்பட்ட பொருட்கள் இந்தியாவின் மேல தலையில கட்டப்பட்டது. அப்ப திருப்பி திருப்பி என்ன ஆகும், மேல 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 வந்து உங்களுக்கு நிதி பற்றாக்குறையும் தொய்வும் வரும். கேப் அதிகமாயிட்டே போச்சு, மேல மேல கடன், அவ்வளவுதான், வரி போட்டு. சரி சார், நீங்க சொல்லலாம், நிறைய பேர் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேர் என்ன, இப்ப சமீபத்துல கூட வந்து நான் யார் யாருன்னு உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. ஒரு கன்சர்வேட்டிவ் ஹிஸ்டாரியன், சரித்திர ஆசிரியர், அவர் என்ன சொல்றாருன்னா, நியால் ஃபெர்குசன் பேரு, அவர் சொல்றாரு வந்து இங்கிலாந்துனால இந்தியாவுக்கு தான் பல விதத்துல நன்மை அடைஞ்சிருக்காங்க. தொழிற்சாலைகள்லாம் வந்துச்சு, ரோடு போட்டு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் ரயில்வே லைன்லாம் வந்துச்சு அப்படின்னு அவரு சொல்றாரு. அதுக்கப்புறம் சமீபத்துல டேவிட் கேமரூன் அப்படின்னு ஒரு பிரதம மந்திரி இருந்தார். அவரும் இந்த மாதிரி தான் ஏதோ உளறினார். இந்தியாவால இங்கிலாந்துக்கு எந்த விதத்துலயும் எந்த பயனும் கிடையாது, இங்கிலாந்துனாலதான் இந்தியா பயனடைஞ்சிருக்கு அப்படின்னு. இது எல்லாத்தையும் உடச்சி எரிஞ்சிருக்காங்க இந்த உத்சா பட்நாயக். என்ன பேசுறீங்க அப்படின்னு. சரி, இது எதுக்காக ஆதாரமா அவங்க எதை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, எது வச்சு சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வரி கலெக்ட் பண்றது, சொத்தெல்லாம் கொள்ளையடிச்சு சேர்த்து எல்லாம் செஞ்சிருக்காங்களா, நிலத்தை இது பண்றது எல்லாத்தையும் வச்சு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, பிரிட்டிஷர்ஸ் வந்து அதாவது $65 ட்ரில்லியன் மதிப்புள்ள சொத்தை இங்கேருந்து அவங்க கொள்ளையடிச்சு போனதுல கிட்டத்தட்ட $33.5 ட்ரில்லியன் வந்து இங்கிலாந்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்களான 10% மக்களுக்கு அது போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த காலத்துல மிகப்பெரிய பணக்காரர்கள், பண்ணையார்கள்னு சொல்லக்கூடிய அவங்க என்ன வச்சிருந்தாங்கன்னா ஸ்லேவ்ஸ் வச்சிருந்தாங்க. ஒரு காலகட்டத்துல இந்த ஸ்லேவ் இருக்கு இல்லையா, அது வந்து அபாலிஷ் ஆச்சு. அதை அபாலிஷ் பண்றதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஸ்லேவ் எல்லாம் விடுவிக்கிறதுக்கு இந்த பணக்காரர்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டது அரசால. என்ன அநியாயம்! நீ யாரையோ ஒரு 10 பேரை வச்சு உன்னுடைய கீழே அடிமையா வச்சிருப்ப, அவனை ரிலீஸ் பண்ணணும், அடிமைத்தனத்துல இருந்து வெளியில கொண்டு வரணும்னாக்க அதுக்கு உனக்கு பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிரிட்டிஷ் அரசு வந்துதான் அடிமைத்தனத்தை விட விடுது. யாருகிட்ட இருந்து? அடிமைத்தனம் அப்படிங்கிறது இந்தியாவில இல்லவே இல்லை, முகலாயர்களால இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டது. பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து கண்டினியூ பண்ணாங்க. பேப்பர்ல வேணா அடிமைன்னு இல்லாம இருக்கலாம், ட்ரீட்மெண்ட் எப்படி பண்ணாங்கன்னா அடிமையா தான் ட்ரீட் பண்ணாங்க, அப்படித்தான் இருந்தது. ஸோ ஆக மொத்தம் என்ன பண்ணாங்கன்னா, தன்னுடைய அந்த 10% மிச்சம் வந்து ஒரு இங்கிலாந்து மற்றும் அந்த சுத்தி இருக்கிற இடங்கள்ல இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்க மக்களுக்கு மிச்ச பணமெல்லாம் போய் சேர்ந்தது அப்படிங்கிறாங்க. சரி, இந்த 10% மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க வந்து மல்டிநேஷ்னல் கம்பெனிகளை உருவாக்கினாங்க. உங்கள எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. ஐடிசி அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. இன்னைக்கு வந்து ஆரம்பத்தில் அவங்க செஞ்சது வந்து டொபாக்கோ ட்ரேடிங் தான். அதன் மூலமாக சுருட்டு, பீடி, இதெல்லாம் சிகரெட் எல்லாம் செஞ்சு நாளடைவில் வந்து அதுக்கு மேலே அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அந்த ஐடிசியினுடைய ஃபுல் ஃபார்ம் வந்து இம்பீரியல் டொபாக்கோ கம்பெனிங்கிறது தான். இம்பீரியல்னாக்க இங்கிலாந்து மன்னர் அவங்களுடைய தான் அந்த கம்பெனி தான் அது. அதுக்கப்புறமா வந்து அது இப்போ முழுமையாகவே இந்திய கம்பெனி ஆயிடுச்சு. இந்த டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்து கன்சியூமர் ஐட்டம்ஸ் நிறைய கொண்டு வராங்க. சன்ஃப்ளவர் ஆயில், அப்புறம் பிஸ்கெட்ஸ் நிறைய கொண்டு வராங்க. ஓகே, ஐடிசி, ஆஷீர்வாத் இந்த மாதிரிலாம். ஸோ அந்த அந்த பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமாக சின் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னுவாங்க, அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வராங்க. அந்த மாதிரி மல்டிநேஷனல் கம்பெனி உருவாக்குனாங்க. அந்த மல்டிநேஷனல் கம்பெனிக்கு வந்து முன்னெடுத்து செய்யறதுக்கு பலவிதமான இங்கிலாந்து வந்து என்ன செஞ்சுச்சு, நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு, வரி வசூல் செய்யப்பட்ட பணத்தையும் வியாபாரத்துல வந்த பணத்தையும் வச்சு இங்கிருந்து அயன் ஓர், ஓகே, அதுக்கப்புறம் வந்து டிம்பர், இந்த மாதிரி பல பொருட்கள், கட்டுமான பொருட்களை இங்கிலாந்துக்கு எடுத்துட்டு போனாங்க. எடுத்துக்கிட்டு போய் அங்க என்ன செஞ்சாங்கன்னா, அதாவது இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் அந்த டயத்துல தான் வந்தது. அதற்காக ஃபேக்டரிஸ் கட்டுறது, மேனுஃபேக்சரிங் இதெல்லாம் ஃபெசிலிட்டிஸ்லாம் இன்க்ரீஸ் பண்றது, இதுக்காக பரவலாக யூஸ் பண்ணி அங்கே மேனுஃபேக்சர் பண்றதை வந்து இங்கேருந்து பொருள் எடுத்துட்டு போய் ஃபேக்டரி கட்ட வேண்டியது, அங்கே மேனுஃபேக்சர் பண்ணது கொண்டு திருப்பி இங்கே விற்க வேண்டியது, திருப்பி பணத்தை எடுத்துட்டு அங்கே போக வேண்டியது. இதெல்லாம் எந்த அளவில் இது எல்லாம் சொல்லியிருக்காங்க இந்த உப்சா பட்நாயக். அவரோட சேர்ந்து பிரபாகர் பட்நாயக்னு கூட சேர்ந்து பலவித ஆராய்ச்சிகளை செஞ்சு இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்திருக்காங்க, முன்னெடுத்து செஞ்சிருக்காங்க. இதை தவிர வந்து பிரிட்டிஷ் அரசு வந்து எந்தெந்த மாதிரியெல்லாம் இந்த பணத்தை உபயோகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, 1840 சைனா மேல வார் தொடுத்தாங்க. இந்த பணத்தை யூஸ் பண்ணி தான் வச்சாங்க. சைனாவை வந்து ஓபியம் இம்போர்ட் கண்ட்ரி, இந்தியாவில் ஓபியத்தை விளைவித்து சைனாவுக்கு அனுப்பப்பட்டது கேவலமான செயல். அதுக்கப்புறம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா 1857 இதுல வந்து குழப்பம் அடைய வேண்டாம், இங்கேயும் முதல் சுதந்திர போருங்கெல்லாம் நடந்திருக்கு, வேலு நாச்சியார் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி பல பேர் இருந்திருக்காங்க, புலித்தேவர் அதெல்லாம் இருந்திருக்காங்க. நான் சொல்றது கான்சென்ட்ரேஷன் நார்த் இந்தியாவில பொறுத்த வரைக்கும் சிப்பாய் கலகம் என்றுதான் மிகப்பெரிய அளவில் ஒரு நடந்த முதல் சுதந்திர போர் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அது வந்து 1857 நடந்தது. அது மாதிரி இருக்குது. அந்த போர் வந்து அடக்குமுறையை வச்சு தீர்த்து வைக்கப்பட்டது. அதுக்கு யூஸ் ஆனது நம்மளுடைய வரி பணம், நாம சுதந்திரத்துக்காக போராடின போது. சரி, இது ஒரு பக்கம். இதே மாதிரி பல நிகழ்வுகளை நம்ம சொல்லலாம். எந்தெந்த மாதிரிலாம் இவங்க அந்த நம்ம கிட்ட வாங்கின வரியை பொருட்களையும் எந்த மாதிரி யூஸ் பண்ணிருக்காங்க. இரண்டாம் உலகப் போர், முதல் உலகப் போர்லையும் நடந்தது இரண்டாம் உலகப் போர். இரண்டாம் உலகப் போர் வந்து இன்னும் மோசமா நடந்தது. அது என்னன்னாக்க இந்த பெங்கால் ஃபெமைன் அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப ஃபேமஸ் அது. இந்த பெங்கால் ஃபெமைன்ல வந்து சாப்பாட்டு பொருட்கள், ஃபுட் கம்ப்ளீட்டா தவிர்க்கப்பட்டது இந்திய மக்களுக்கு. 30 லட்சம் பேர் இறந்தாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. சாப்பாடு இல்லாம பட்னி இருந்து பட்னி கிடக்க வைக்கப்பட்டு 30 லட்சம் பேர் இருந்தாங்க பெங்கால் ஃபெமைன். அப்ப இந்தியா பங்களாதேஷ் எல்லாம் ஒன்றா தான் இருந்தது, பாகிஸ்தான் எல்லாமே ஒன்றா தான் இருந்தது. அந்த மாதிரி இறந்து போனாங்க. எதனால அப்படின்னா உணவுப் பொருட்கள் எல்லாமே ஆர்மிக்கு வேணும். பிரிட்டிஷ் ஆர்மி இரண்டாம் உலகப் போரில் போராடிக்கிட்டு இருக்காங்க. எது எதுக்கெல்லாம் உபயோகப்படுத்திருக்காங்கன்னு பாருங்க. ஸோ இதுக்கு அப்புறமா வந்து தன்னுடைய ஓன் இண்டஸ்ட்ரியலைசேஷனுக்காகவோ தன்னுடைய இராணுவ தளவாடங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்காகவோ அமைக்கப்பட்டது தான் இந்த ரயில்வே லைன்கள். இதெல்லாம் வந்து இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, பிரிட்டிஷ்காரன் வராட்டி நீ என்னத்தான் செஞ்சுட்டு இருப்ப, ரயில்வே லைனை அவன் தான்டா போட்டான், என்னடா பேசுறீங்க, உங்களுக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுத்தது. இந்த இங்கிலீஷ் கற்றுக் கொடுத்ததை பத்தி இதே உத்சா பட்நாயக் ஒரு தரவு சொல்றாங்க. என்னன்னா, எப்படியோ இந்தியாவுக்கு உள்ள அந்நிய மொழியான ஆங்கிலத்தை கொண்டு வந்து திணிச்சு, அதாவது நேட்டிவ் லாங்குவேஜ், அதாவது தன்னுடைய தாய்மொழியில கற்றுக் கொடுப்பதை 0.25% அந்த அளவுக்கு அதை குறைச்சிட்டாங்க. எவ்வளவோ நல்ல பள்ளிக்கூடங்கள் இதெல்லாம் இருந்ததெல்லாம் குறைச்சி இது பண்ணி கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க.